இப்போ நாங்கள் ஒரு பாட்டியை பார்த்தேன். அந்த பாட்டிக்கு போயிட்டு சாப்பாடு வேணுமான்னு கேட்டு கொடுத்துடலாம். சாப்பிட்டீங்களா பாட்டி?
என்ன சாப்பாடு?
இன்னொன்னா இன்னொரு சாப்பாடு வேணுமா?
என்ன சாப்பாடு?
பிரிஞ்சி சாதம். என்னாச்சு, சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பிடுங்க.
ஆ, தண்ணி தண்ணி. ஆ, என்ன மூடி வச்சுங்க. ஆ, காசு வச்சுங்க. ஆ ஆ நன்றி நன்றி. நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்குறேன். ஹாஸ்பிட்டலா? இல்லை இல்லை, வீடுலாம் எங்கே இருக்கு? ஆ
ஒரு பொண்ணு பெரிய பொண்ணு இருக்குது, அது வாசம் உட்காந்துப்பா.
ஆ ஆ, இங்கே வர சொன்னாங்களா? சரி சரி. ஹாஸ்பிட்டல் வந்தீங்களா இங்கே? அதான் வீடுலாம் எங்கே இருக்கு உங்களுக்கு?
ரேஷன் கார்டு எடுத்துட்டு
ஆ
ரேஷன் கார்டு எடுத்துப்பா.
ஆ,
ரேஷன் கார்டு வரோம்.
வேசர்பாட்லேருந்தா? சரி. என்ன டைமுக்கு வரேன்னாங்க அவங்க? எந்த டைமுக்கு வரேன்னாங்க?
இந்த ரேஷன் கார்டு வா நாங்கள் வந்து உட்காந்து வந்து.
ஆ, சரி, சாப்பிடுங்க. ஆ, போயிட்டு வரேண்ணா. அந்த பாட்டியை வந்து யாரோ கூப்பிட்டாங்கன்னா அவங்கள வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சாப்பிடல நாங்கள் சாப்பாடு தண்ணிலாம் கொடுத்துட்டு வந்தோம். அங்கே ஒரு தூரத்தில் ஒரு தாத்தா நடந்துட்டு வராரு. ஸோ அவரும் பார்க்கறதுக்கு சாப்பிடாம தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர்கிட்ட கேட்கலாம் சாப்பாடு வேணுமான்னு. தாத்தா சாப்பாடு இருக்கு வேணுமா? சாப்பாடு சாப்பாடு இருக்கு கொடுக்குவா? பிரிஞ்சி சாதம், பிரிஞ்சி பிரிஞ்சி சாதம் இருக்குது கொடுக்குவான்னு கேட்குறேன். சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சரி, அவர் சாப்பிட்டாராம். சரி, நம்ம இதனால தான் நான் வந்து சில பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறாங்க, சாப்பிட்டீங்களா சாப்பாடு வேணுமான்னு கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சில பேர் வந்து அப்பதான் சாப்பிட்ருக்காங்க. ஸோ அப்போ வந்து நம்ம கேட்காம கொடுக்கும் போது அவங்க வாங்கிப்பாங்க சில பேர். ஸோ வாங்கிட்டு அவங்க அப்புறம் சாப்பிடணும்னு வச்சிருப்பாங்க, அது வேஸ்ட் ஆக கூட சான்சஸ் இருக்கு. அதனால இப்போ யாருக்கு சாப்பாடு தேவைப்படுதோ, யார் பசியில் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அது வந்து ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருக்கும், அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும், அவங்க பசியை போக்குற விதமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து எப்பயுமே கேட்டு கேட்டு கொடுக்குறேன். ஸோ யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம், நான் கேட்கறதுக்கு காரணம் புரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், அவங்க அந்த சைடு இருக்காங்க.
என்ன விற்கிறீங்க?
बीस रुपये बीस।
ஒன்று இருபது ரூபாவா? வாங்குறாங்களா இங்க? வாங்குறாங்களா? இல்லை இங்கே டிராஃபிக்கில் வாங்குறாங்களான்னு கேட்குறேன்.
हाँ, ये ये बीस है।
ஆ இல்லை இங்கே வாங்குறாங்களா? ஆளுங்க வாங்குறாங்களா? हिंदी है क्या? हिंदी मालूम नहीं क्या? क्या मालूम है? हैं? हिंदी क्या? इधर लेते हैं क्या ये पेन?
हाँ, ले
नहीं, इधर कस्टमर्स लेते हैं क्या? पेन लेते हैं क्या? हाँ अच्छा,
ले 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 आप ले लो।
दो छे क्या? हम्म खत्म हो गया।
खत्म हो गया।
हेलो रख लो। हाँ ठीक है, खाली है क्या आप? हो गया, खत्म हो गया। हम्म। चलो ठीक है, ये भी तुम रख लो, पेपर कर लो। अच्छा इधर ही से क्या आप? இங்கே தான் இருப்பீங்களா?
हाँ,
इधर ही से क्या? हाँ, आप कहाँ से आती हो?
कौन?
आप
सेंटर सेंटर।
सेंट्रल से? नहीं, आपका बस्ती क्या कौन सा है?
हाँ हाँ, सेंटर।
आपका बस्ती कौन सा है?
आप तो बाहर देश आता है, बाहर से आता है।
हाँ हाँ अच्छा अच्छा ठीक है। आपके साथ कौन भी नहीं है क्या?
हमारे देश में पानी बरसात ज़्यादा हो रही है।
हाँ ज़्यादा होता है।
हाँ हाँ,
वो आपका देश कौन सा है? आपका देश कौन सा है?
कोटा कोटा
कोटा। हाँ अच्छा ठीक है, आता हूँ।
कोटा।